IPL தொடரின் லீக் போட்டிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இந்நிலையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற அனைத்து அணிகளும் கடும் போராட்டத்தை மேற்கொண்டு வருவதால் ரசிகர்களுக்கு ஒவ்வொரு லீக் போட்டியும் விருந்தாக அமைந்து வருகிறது.
சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் வரும் 23ஆம் தேதி Chennai Super Kings Sunrisers Hyderabad அணிகளுக்கு இடையே 41வது லீக் போட்டி நடைபெறவுள்ளது. இப்போட்டிக்கான டிக்கெட் வாங்குவதற்காக இரவு முதலே ரசிகர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தொடர்ந்து காலையில் துவங்கிய டிக்கெட் விற்பனை சில மணி நேரங்களிலேயே விற்று தீர்ந்தது. டிக்கெட்டின் குறைந்தபட்ச விலை 1300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6500 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 1300 ரூபாய் டிக்கெட்டுக்கு 12,000 இருக்கைகள் உள்ள நிலையில் குறைந்த எண்ணிக்கையிலான டிக்கெட்டுகள் மட்டுமே கவுண்டரில் விற்கப்படுவதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டினர்.
1300 ரூபாய் டிக்கெட் எடுக்க காலைல 5 மணிக்கு வந்தோம்னா கடைகள் அதனால இப்போ 2500 டிக்கெட் தான் ட்ரை பண்ணுறோம். சென்னை எஸ்ஆர்எச் மேட்ச் அதனால நல்லா இருக்கும். ஏன்னா ஹைதராபாத் மேட்ச்னால அதனால தான் இந்த மேட்சுக்கே வந்தோம்.
சிஎஸ்கேக்காக தான், என் தலை தோனிக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிருக்கோம். எப்பவுமே சிஎஸ்கே தான் ஜெயிக்கும். இந்த கிரவுண்டுனாலே சிஎஸ்கே தான். இங்கே யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியாது.
சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இதுவரை நடைபெற்றுள்ள 4 போட்டிகளிலும் சென்னை அணியே வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் சுற்றை உறுதிப்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பக்கலை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. அவர்கள் ஆர்வத்துடன் சிலம்பம் சுற்றும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. செய்திப்பிரிவு, News7 Tamil.